இதுதான் உலகின் உயரமான தேர். 118 அடி உயரம், 500 டன் எடை. இவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு therottam 23 ஏப்ரல் 2024 Kumbakonam மாநகரத்துல காலை 7 மணிக்கு தொடங்கினது. சென்ற வருடம் உச்சிப்பிள்ளையார் கோவில் பக்கத்துல தேரை டேமேஜ் பண்ண அந்த ஹைமாஸ்க் லைட் இந்த வருடம் அந்த இடத்துல இருந்து அகற்றப்பட்டு வேற இடத்துல நிறுவப்பட இருக்கு. அதனால எந்த சிக்கலுமே இல்லாம மிக விரைவாவே இந்த therottam தொடங்கினது. therottam தொடங்கிய 1.5 மணி நேரத்துக்குள்ளாகவே கிட்டத்தட்ட 20% therottam நடக்கிற தூரத்தை இது கிராஸ் பண்ணிடுச்சு. இப்போ நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது தான் தேர் சாரங்கபாணி தெற்கு வீதியில திரும்புற அந்த காட்சி. இந்த இடத்துல திரும்புறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 3/4 மணி நேரம் ஆகிட்டு, இதன் பிறகு மூர்த்தி கலையரங்கம் கிட்ட தேர் வரும்போது 5 அடி பள்ளத்துல தேர் இறங்கிடுச்சு. இதனால கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் தாமதமாகிட்டு. நிச்சயமா இது ஒரு பெரிய சிக்கல் தான். இது 2.5 மணி நேரத்துல சரி செய்யப்பட்டதே பெரிய விஷயம். அந்த தேர் பணியாளர்களுக்கு நிச்சயமா பாராட்ட தெரிவிக்கணும். இப்போ நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது தான் ராமசுவாமி கோவில்கிட்ட தேர் திரும்பவும் அந்த காட்சி. ராமசுவாமி கோவில் கோபுரத்தை விட இந்த தேரோட உயரத்தை நீங்க கம்பேர் பண்ணும்போது இந்த தேரோட பிரம்மாண்டம் உங்களுக்கு தெரியும். இதன் பிறகு பெரிய கடை தெருல ஆக்கிரமிப்பு எல்லாம் அகற்றப்பட்டு தேர் ஓரளவுக்கு சுமூகமாவே வந்தது. இதன் பிறகு TSR பெரிய தெருல திரும்பும் போது அங்கிருந்த ஒரு விளம்பர பலகையால தேர் குதிரைக்கு சிறிய அளவுல ஒரு சேதம் இருந்தது. இதை உடனடியாவே சரி செய்யப்பட்டது. இதன் பிறகு ரொம்ப சுமூகமாவே தேர் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட TSR பெரிய தெருவுல புதிய கட்டிடங்கள் மற்றும் இட நெருக்கடியால இந்த வீதியோட 2 பக்கமும் பல இடங்கள்ல இந்த தேர் அங்கிருந்த கட்டிடங்கள் மற்றும் சில ஒளிவிளக்குகளை சேதம் செஞ்சது. ஆனா தேருக்கு பெரிய அளவுல எந்த சேதாரமும் இல்லை. இப்போ நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது சாரங்கபாணி கோவிலோட கடைசி திருப்பம், அதாவது அம்மன் கோவில் தெருவுல திரும்புற அந்த காட்சி. இந்த இடங்கள்ல எல்லாம் தேர் ரொம்பவே சுமூகமா வந்தது. கடைசியா மாலை 6:15 மணி போல வெற்றிகரமா தேர் நிலைக்கு கொண்டு வரப்பட்டது. இந்த therottam வெற்றிகரமா நடைபெற காரணமாயிருந்த தேர் பணியாளர்கள், அரசு அலுவலர்கள், சாரங்கபாணி கோவில் ஊழியர்கள், தீயணைப்பு துறையினர், காவல்துறை, மருத்துவ பணியாளர்கள், துப்புரவு பணியாளர்கள், பொதுமக்கள் மற்றும் அனைவருக்கும் மிக்க நன்றி.